அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை வியாழக்கிழமை அன்று தெய்வீக சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், 5 நாட்களில் நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நாம இந்த பதிவில் பார்க்க போறோம். அந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும், எந்த மாதிரி சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவில் நாம தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வியாழக்கிழமை. நான் எப்பவுமே சொல்லுவேன், வெள்ளிக்கிழமை நாம மகாலட்சுமி வழிபாடுகள் செய்தாலும் வியாழக்கிழமை லட்சுமி குபேர பூஜை கண்டிப்பா செய்யணும். அதே மாதிரி பணம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்பவே முக்கியமான ஒரு பொருளாக மாறிவிட்டது. பணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே சமமா கிடைக்குதா அப்படின்னு கேட்டா இல்லை. இந்த இருக்கிறவங்க கூட இன்னும் பணம் போதும் அப்படிங்கிற ஒரு நிலையை யாருமே சொல்ல மாட்டாங்க. பணம் எவ்வளவு வந்தாலும் பத்தாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அடிப்படை தேவைக்கு கூட இன்னமும் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரம் ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்கும். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இது வியாழக்கிழமை மட்டும்தான் சொல்லணுமா இந்த மந்திரத்தை அப்படின்னா அப்படி கிடையாது. நீங்க தினம்தோறும் கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். இப்போ ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா, நீங்க தொழிலை ஆரம்பிப்பதற்கு முன்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை தொடர்ந்து 108 முறை அல்லது 27 முறை பாராயணம் பண்ணிட்டு அதுக்கடுத்து உங்களுடைய வியாபாரத்தை ஆரம்பிங்க. கண்டிப்பா அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இந்த மந்திரம் என்ன செய்யும் அப்படின்னா, பணத்தடைகள், பணத்தோஷத்தை நிவர்த்தி செய்யும். நம்மளுக்கு பணம் இப்போ நம்மளும் எல்லார் மாதிரியும் தான் நாங்களும் வேலைக்கு போகிறோம். நான் அவர் பார்க்குற வேலையை தான் நானும் பார்க்குறேன். ஆனால் அவர் வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டே போகிறாரு, என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியலை. அப்படி ஏதாவது ஒரு அடி எடுத்து வச்சுட்டேன்னா 2 அடி கீழே சறுக்கி விட்டுருது. இதில் நான் எங்கம்மா முன்னேறுவது அப்படின்னு நிறைய பேரோட கேள்வியாக இருக்கும். இப்போ 2 பேரும் ஒரே வேலை செய்கிறீங்க, ஒருத்தர் முன்னேறுறாங்க, ஒருத்தர் முன்னேறவே இல்லை அப்படின்னா இது எல்லாமே உங்களுடைய கர்ம வினைகள் தான். அப்ப நம்மளுடைய கர்ம வினைகள் காரணம். அந்த கர்ம வினை குறைவதற்கு நாம என்ன செய்ய வேண்டும்? இது மாதிரியான மந்திர ஜபங்களும் வழிபாடுகளும் தெய்வங்களை நாம அனுஷ்டிப்பதுமே இதற்குண்டான ஒரே ஒரு தீர்வு. தெய்வங்களை, கடவுளை நாம எப்படி வழிபாடு செய்கிறோம், எவ்வளவு தூரம் நம்பிக்கையோடு உள்ளன்போடு அவரை நாம பிரார்த்திக்கிறோம் அப்படிங்கிறது தான் அங்க பார்க்கப்படுகிறது. அதன் மூலமாக நாம முற்பிறவியில் தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகள் அனைத்தையும் மன்னிக்கப்பட்டு நம் வாழ்க்கையில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிக்கும். அப்ப நாம செய்யக்கூடியது என்ன அப்படின்னா, சூட்சமமான மந்திர வழிபாடுகளும் இதில் அடங்கும். அப்ப எந்த நீங்க ஒரு மந்திரம், இந்த தெய்வத்தினுடைய மந்திரம் மட்டும் இல்லைங்க, நீங்க எந்த தெய்வத்தினுடைய மந்திரத்தை உச்சரித்தாலும் அதற்குண்டான பலன் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதனால இது செஞ்சா பலன் அளிக்குமா, இந்த மந்திரத்தை சொன்னா நம்மளுக்கு நம்ம நினைச்சது நடக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமே உங்களுக்கு வேண்டாம். ஒரு சிலருக்கு சீக்கிரமா நடக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட் ஆகுமே தவிர கண்டிப்பா நீங்க கேட்ட விஷயம் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்ப வியாழக்கிழமை நாட்கள்ல நாம லட்சுமி குபேர பூஜை நம்ம வீடுகள்ல செய்வோம். அப்படி நீங்க லட்சுமி குபேர பூஜை வீடுகள்ல செய்யறீங்க அப்படின்னாலும் இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம். நாங்க லட்சுமி குபேர பூஜையெல்லாம் செய்யலாமா, ஜஸ்ட் ஒரு தீபம் ஏத்தி மட்டும்தான் வச்சு இந்த மந்திரத்தை சொல்லலாமா அப்படின்னா தாராளமா சொல்லலாம், உங்களுடைய விருப்பம். ஆனா என்னைய கேட்டீங்கன்னா நீங்க இந்த வியாழக்கிழமையில லட்சுமி குபேர பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. நாம மகாலட்சுமி வழிபாடுகள் செய்தாலும் சிவபெருமான் கிட்ட இருந்து தன்னுடைய செல்வத்தை, அதாவது இழந்த செல்வத்தை மீண்டும் பெற்றார் குபேரர். அப்ப குபேரர் வந்து என்ன பண்றாரு, மகாலட்சுமி கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்களை சிந்தாமல் சிதறாமல் நம்ம கிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கிற வேலை இந்த குபேரரோட வேலை. அப்ப நம்ம குபேரரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா குபேரர் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய செல்வத்தை சிந்தாமல் சிதறாமல் நம்மிடையே கொண்டு வந்து சேர்ப்பார். இதுல முன்னோர்கள் பழமொழி கூட சொல்லுவாங்க, சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்காதான். மகாலட்சுமியே கொடுக்கணும்னு நினைச்சாலும் இந்த குபேரர் கரெக்டா கொண்டு வந்து நம்ம கிட்ட கொடுக்கணும் இல்லைங்களா? அதுதான் முக்கியம். அதனால இந்த வியாழக்கிழமைகள்ல லட்சுமி குபேர பூஜை வீடுகள்ல செய்யுங்க. ரொம்ப எளிமையா செய்யலாம். லட்சுமி குபேரர் படம் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க, குபேரர் விளக்கு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க, இனிப்பு வகைகளை பிரசாதமாக செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி குபேர தீபத்தையும் ஏற்றி வச்சுட்டு குபேரருடைய மந்திரம் சொல்லலாம். அதே மாதிரி இப்போ டிஸ்பிளேல உங்களுக்கு தெரியுது பாத்தீங்களா, இந்த தெய்வீக அதிசக்தி கொண்ட இந்த மந்திரத்தை நீங்க 108 முறை பாராயணம் பண்ணிட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இப்படி செய்யலாம். இதெல்லாம் எங்களுக்கு வியாழக்கிழமையில நாங்க ரொம்ப வழிபாடுகள்லாம் செய்யறோம், அன்னைக்கு சொல்லலாம். ஆனா தினந்தோறுமே இந்த மந்திரத்தை சொல்லலாமா அப்படின்னா தாராளமா சொல்லலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. தினந்தோறும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பா பணத்தடைகள் பணத்தோஷங்கள் நிவர்த்தியாகி தாராளமாக சரளமாக உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது கிடைத்து கொண்டே இருக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க.
நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் தரக்கூடியது. ஜஸ்ட் இந்த மந்திரத்தை சொன்னால் போதும். வழிபாடே செய்யலாமா, நாங்க வெளியில இருக்கிறோம், நாங்க வந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னா தாராளமா சொல்லுங்க. ஓம் நமோ நமசிவாய சர்வ குபேர வசி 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 ஓம். ஓம் நமோ நமசிவாய சர்வ குபேர வசி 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 ஓம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் பண்ணுங்கள். கண்டிப்பா பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். வீட்டில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். கண்டிப்பா இதை ஒரு முறை வியாழக்கிழமை அன்று காலையில சொன்னாலும் சரி, மாலையில சொன்னாலும் சரி, ஆனா காலையில அந்த 6ல இருந்து 7 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்துல அந்த மந்திரத்தை சொல்லுங்க. அம்மா நான் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திருப்பேன் அப்படிங்கிறவங்க கூட கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திருச்சு காலையில் 6ல இருந்து 7 மணிக்குள்ள குளிச்சுட்டு உங்க பூஜை அறையில ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு நெய்வேத்தியம் இனிப்பு வகைகள் இருந்தால் வச்சுக்கோங்க. இல்லைன்னா கடையில் வாங்கி கொண்டு வந்து கூட ஒரு லட்டோ ஜிலேபியோ மைசூர் பாக்கோ ஏதோ ஒன்று வச்சுட்டு மனதார இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. கீழே உட்காந்துக்கோங்க. அப்படியே தரையில உட்காராம மேலே ஒரு விரிப்பு விரிச்சிட்டு அதற்கு மேலே உட்கார்ந்து கொண்டு சிவபெருமானையும் குபேரரையும் மகாலட்சுமியையும் நினைத்து இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் பண்ணுங்கள். பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து உங்க வாழ்க்கையில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். வறுமைகள் தரித்திர நிலைகள் நீங்கி உங்க குடும்பத்துல மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக நீங்க வாழ்வதற்கு இந்த மந்திரம் கண்டிப்பா உதவி செய்யுங்க. நம்பிக்கையோட காலையில தினம்தோறும் சொல்லலாம். வியாழக்கிழமை தோறும் மட்டும்தான் எங்களால சொல்ல முடியும் அப்படிங்கிறவங்க அப்படியும் சொல்லலாம். உங்களுடைய விருப்பம் தான் கண்டிப்பா. ஆனா நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.